Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான இஃப்தார் ஸ்பெஷல் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. அதுதான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்க முஹபத் கா ஷர்பத் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை செய்ய ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட பாதாம் பிசினியும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். சீக்கிரமாக ஊறுறதுக்காக பாதாம் பிசினை நசுக்கி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையுமே ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு தர்பூஸோட ஸ்லைஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதோட தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது தர்பூஸை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் எசன்ஸை சேர்த்துக்கலாம். இது கூட ஊற வச்ச பாதாம் பிசினும் சப்ஜா சீட்ஸும் சேர்த்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஐஸ் க்யூப்ஸை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரையும் நல்லா உருகி மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை கிளாஸ் டம்ளருக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான இஃப்தார் ஸ்பெஷல் ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்க முஹபத் கா ஷர்பத் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.